வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் சரியாக தெரியல, செகண்ட் ட்ரையல் நம்பர் 841. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ஒரு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 2/1/2024. இன்றைக்கி result பார்த்துட்டிங்க அப்படின்னா 823 141. ஓகேங்களா? ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ். இந்த 3 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டபுள்ஸ் தான். 00 00 மறுபடியும் 141 ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம பிசி பெஸ்ட்டு போல் ஒன்றாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்ம தில்லுக்கு துட்டா அற்புதமாக நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போர்டில் ஒன்றாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்டில் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம அழகாக நம்ம சூப்பராக வந்து வின் பண்ணிட்டோம். ஒருவேளை நீங்கள் பிசி பெஸ்ட்டு போர்டு ஒன்றாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக போர்டு சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி ஏ போர்ட்லேயும் போய் ஹிட் ஆகிருக்கு. ஓகேங்களா? டபுள்ஸ் வந்ததுனால ஒன்றாம் நம்பர் 2 இடத்துல பாஸ் ஆகிருக்கு. ஒன்று நம்மளோட டார்கெட் பாஸு, அது மட்டும் இல்லாமல் நமக்கு போனஸாக ஏ போர்ட்லேயும் வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. நீங்கள் எதில் வச்சுருந்தாலும் ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி AB bc ac numbers நம்ம கொடுத்துருந்தோம். 141 result. நம்ம ஒன்றாம் நம்பர் எல்லா இடத்துலையும் வச்சுருக்கிறோம். 71, 21, 17, 12, 18, 81 அப்படின்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் இது கூட வந்து மேட்ச் பண்ணி இந்த 1ஆம் நம்பர் நம்ம செட் பண்ணோம். ஆனால் வந்தது 4ஆம் நம்பர். முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா 4, அதாவது 400, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 900, மறுபடியும் திரும்ப தூக்கிட்டு வந்து 4ஆம் நம்பர். ஸோ இந்த மாதிரி தான். ஸோ இன்னொரு 5-6 நாளைக்கு இப்படி தான் ஆடுவாங்க கன்ஃபார்மாக. நம்ம எதிர்பார்த்தது தான். result கொஞ்சம் தாறுமாறாக தான் வரும், பேட்டர்ன் பிரகாரம் வராது. ஓகே நண்பர்கள், இன்றைக்கி நம்ம வந்து மை டார்கெட்டில் இதுதான் கொடுத்துருந்தேன். ஏதாவது வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் கொடுத்துருந்தேன். ஸோ இது வந்து பிசி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 41 இல்லைங்களா? நம்ம கொடுத்தது 71 கொடுத்துருந்தோம் பாருங்கள், அது மிஸ் ஆகிடுச்சு. இங்கே 21 கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பிசி வந்து நம்ம டார்கெட்டில் மிஸ் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம வந்து 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக பவர் கேமில் ஆடுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். நம்ம தில்லுக்கு துட்டு நம்ம பிசியில் கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று வந்து கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 141 ரிசல்ட்டுக்கு 1ஆம் நம்பர் நமக்கு சி போர்டிலே நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். நீங்கள் பிசி பெஸ்ட்டு போர்டை பார்த்து 1ஆம் நம்பர் சி போர்டில் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த 1ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால ஏ போர்ட்லேயும் நமக்கு போய் ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி டபுள்ஸில் வந்ததுனால நமக்கு 2 வந்து ஹிட்டாக கொடுத்துருக்கு. ஓகேங்களா? ஒன்று நம்ம டார்கெட் அச்சீவ்மெண்ட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா போனஸாக ஒரு அச்சீவ்மெண்ட், 2 கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் எப்படி வச்சு வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருப்போம், ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. 141 result. இன்றைக்கி பிசி வந்து பார்த்தீங்கன்னா 41. ஓகேங்களா, இன்றைக்கி பிசி 41க்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 81 கொடுத்துருந்தோம், ஒரு 21 கொடுத்துருந்தோம், ஒரு 71 கொடுத்துருந்தோம். ஓகேங்களா, திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று அந்த 4ஆம் நம்பர் அடிச்சிருந்தாங்க, அதனால் வராது அப்படின்னு நினச்சோம். அதாவது முந்தா நேற்று வந்து 4ஆம் நம்பர் ஏ போர்டில், அதுக்கப்புறம் பவர் வந்து 9 நம்பர் அடித்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் 4ஆம் நம்பர் இறங்கியிருக்கு. ஸோ இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. சார்ட் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இறங்கியிருக்குன்னு வச்சிங்களேன். ஸோ நான் 4ஆம் நம்பர் எதிர்பார்க்கவே இல்லை. நான் எதிர்பார்த்ததெல்லாம் 7ஆம் நம்பர் அல்லது 2ஆம் நம்பர் அல்லது 8ஆம் நம்பர் வரும், ஒரு பிசியாவது அடிச்சு தூக்கிடலான்னு தான் பார்த்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிசி வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha Kerala lottery 3/1/2024 50-50 079 ட்ராக்கான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் இந்த ஆளுங்கிற பட்டன் அமுத்தி வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம எந்த டைமில் எத்தனை வீடியோ போட்டாலும் எந்த டைமில் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. அதனால் அந்த ஆளுங்கிற பட்டன் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸும் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, அதனால் பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. அது உங்களுடைய விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்மளே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் 3 வந்து 46 நாள், 6 வந்து 20 நாள், 5 வந்து 18 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு வேளை வந்து போர்டு வந்து சேஞ்ச் ஆச்சுன்னா ஏ போர்டில் 3 5ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 3 வந்து 33 நாள், 5 வந்து 17 நாள், 8 வந்து 15 நாள் ஆகுது. பி போர்ட்லேயும் ஒரு 3ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 4 வந்து 57 நாள் ஆகுது, 9 வந்து 17 நாள், 6 வந்து 14 நாள், 8 வந்து 13 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 9 நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்டிங் டேரக்டை பொறுத்த வரையும் ஏ போர்டில் 3 அல்லது 5, பி போர்ட்லேயும் 3 அல்லது 5, சி போர்டில் 9. இதுதான் நம்மளோட டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தலாம். 75, 73, 39, 25, 23, 93, 57, 52, 53, 37, 32, 35, 79, 97 அப்படிங்கிற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணிக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டில் 75 57 73 37ன்னு கொடுத்துருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் நம்பர் வந்து நாளைக்கு கேமில் வந்துச்சுன்னா இது வந்து இது கூட வந்து ஜோடியாக வரும். ஓகேங்களா? இதே 2ஆம் நம்பர் நாளைக்கு கேமில் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து 25 52 23 32ன்னு வரும். ஸோ இது வந்து ஒரு கணக்கு தான், ஃபார்முலா கணக்கு தான். அந்த ஃபார்முலா கணக்கில் 7க்கு தனியாக 2க்கு தனியாக இப்படி நான் மேட்ச் பண்ணிக்கிறேன், டார்கெட் பண்ணிக்கிறேன். இது என்னோட தனிப்பட்ட டார்கெட் தான். இந்த டார்கெட் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்லைனா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிவிட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா 7ஆம் நம்பரும் அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே நல்ல வாய்ப்புகள் இருக்குது. 2ஆம் நம்பரும் அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு, 7ஆம் நம்பரும் அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு. அதனால் 2ல் ஏதாவது ஒரு நம்பர் தான் வரும். 7 வந்தால் 2 வராது, 2 வந்தால் 7 வராது அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்டில் நமக்கு கிடைச்சிருக்குது. 2 நம்பர் சேர்ந்து வராதுன்னு நினைக்கிறேன். அதனால் ஆல் போர்டில் 7 அல்லது 2க்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம ஃபார்முலாவில் அதிகப்படியான கணக்கில் இடம் பிடிச்ச நம்பர் இந்த 2 நம்பர்ஸ் தான் எல்லா இடத்துலையும். ஸோ அதனால் இந்த 7ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பரையும் நான் வந்து இன்றைக்கி ஹீரோவாக கொடுக்குறேன். இந்த 2 இதில் ஏதோ ஒரு நம்பர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 7 2 கணக்கில் இருக்குதான்னு சொல்லி பாருங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அப்படின்னு ஒரு guessing ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இந்த 2 நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பர் தான் கண்டிப்பாக இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எந்த நம்பர் அப்படின்னு நாளைக்கு வந்து பார்த்தோன்னா கணக்கில் தெரியும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 5ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் கொடுத்துருக்குறேன். இதில் 2 நம்பருமே வரணும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து கணக்கு பிரகாரம், என்னோடய கணக்கு பிரகாரம் இந்த 2 நம்பருமே வரணும். அதாவது 53 35 அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 நம்பருமே உள்ளே வரணுங்கிறது என்னோடய கணக்கு. ஸோ இது எப்படி மேட்ச் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது, அவங்க பேட்டர்ன் எந்த மாதிரி ஆடுறாங்கன்னு தெரியாது. என்னோடய பேட்டர்னில் இப்படி தான் வருது, 53 35 சேர்ந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு guessing தான், இப்படியே வரணும்னா சொல்ல முடியாது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் ஃபார் guessing மட்டுமே. உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு துட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையிலேயே நான் பிசி பெஸ்ட் போர்டில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 375, 325, 357, 537, 573, 523, 352, 532, 239, 293, 253, 235, 379, 397 அப்படின்னு எடுத்துருக்கிறேன். ஸோ இதில் பாருங்கள், ஒரு பிசியாவது பாஸ் ஆகிற மாதிரி தான் கிட்டத்தட்ட எடுத்துருக்கிறேன். ஸோ வந்து நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் பிசி வந்து ஃபெயில் ஆகிட்டு இருக்குது. ஓகே நண்பர்களே, என்னோடய உழைப்பை ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். பிசி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது 3 டிஜிட் கூட நம்ம கிடைக்கலாம். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து எந்த மாதிரி ஆடுறான்னு தெரியல. அதனால் 2-3 நாளைக்கு கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாளில் ஒரு பேட்டர்ன் கண்டுபிடிச்சோம்னா அப்புறம் சூப்பராக ஆடலாம். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இது guessing ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.